மது மற்றும் போதையை ஒழிப்போம்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الخمر رأس كل خطيئة، أو كما كان عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்குரிய எனது அருமை ஹஸ்ரத் பெருந்தகைகளே, மேலும் இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சலாத்தினை சொல்லி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
கண்ணியமிகுந்த எனது அருமை அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் செலவு என்பது அத்தியாவசியமான தேவையாக இருந்து வருகிறது. மேலும் ஒரு சில நபர்கள் தன்னுடைய திறமையை வளர்த்துக் கொள்வதற்காக புத்தகம் வாங்குவது இது போன்ற பயன் தரும் விஷயங்களில் செலவு செய்கிறார்கள். மேலும் சில நபர்கள் தன்னுடைய பொழுதுபோக்கிற்காக வீணான முறையில் செலவு செய்கிறார்கள். இன்னும் சில நபர்கள் இருக்கிறார்கள், அதைத்தான் நாம் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், தன்னுடைய உடல் என்ற ஆரோக்கியத்தை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக செலவு செய்கிறார்கள். இந்த நேரத்தில் நம் அனைவருக்கும் ஒரு கேள்வி வரலாம், அது எப்படி ஒரு மனிதன் தன்னுடைய ஆரோக்கியத்தை தானே சீரழித்துக் கொள்வான்? அதற்கு பதில் நான் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பல இடங்களில் பல விளம்பரங்கள் மூலமாக நமக்கு ஒவ்வொரு நாளும் எச்சரிக்கைப்பட செய்கிறது. அது என்னவென்று சொன்னால், liquor drink is injurious to health.
மது அருந்துவது உடல் நலனிற்கு கேடு. அது மட்டுமல்ல, இன்றைய சமுதாயத்தில் கொள்ளை நோயாக இருந்து வருவதும் போதை தரக்கூடிய இந்த மதுவானது தான் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இன்றைய சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஆணையாக இருப்பதும் இந்த மதுவாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உலகில் பெருகி வரும் பெரும் பெரும் குற்றங்கள் அதன் காரணமாக மக்களை நடுத்தெருவுக்கும் இழுத்துக் கொண்டு வருவதும் இந்த மதுவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால், ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சம்பாதிக்கிறான் என்றால் அதில் 150 ரூபாயை மதுபானத்திற்கும், மீதமுள்ள 150 ரூபாயை 70 ரூபாயை சைடிஸிற்கும், அதிலும் போக மீதமுள்ள 80 ரூபாயை தான் தன் வீட்டில் பசியோடு காத்திருக்கும் குழந்தைக்கு பால் வாங்கி செல்கிறான். மனைவியை இந்த பணம் போதவில்லை என்று கேட்டால் வீட்டில் தகராறு ஏற்படுகிறது, மேலும் குடும்பம் பிரிக்கிறது. அற்பமான இந்த பாட்டிற்காக அழகான குடும்பத்தை இழக்கிறான். அது மட்டுமல்ல, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற பெரும் பெரும் பாவங்களையும் செய்ய ஈடுபடுகிறான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் ஹமரு ரஅசு குல்லி ஹதீயத்தீன், மதுவாகிறது எல்லா பாவங்களுக்கும் தடையாக இருக்கும் என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, குடித்தவன் எவ்வளவு படித்தவனாக இருந்தாலும் சரி, அவன் எத்தகைய மேதையாக இருந்தாலும் சரி, அவன் நிச்சயமாக அல்லாஹ்வின் பொருத்தத்திற்கு உரியவனாக ஆக முடியாது. எனவே தான் தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தக்ரபுஸ் ஸலாத்த வ அன்தும் சுகாரா. விசுவாசிகளே, நீங்கள் போதையில் இருக்கும் பொழுது தொழுகை பக்கம் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் ஒருவன் போதையில் இருக்கும் பொழுது அவன் சுயநலவோடு இருக்க மாட்டான். அது மட்டுமல்ல, அவனை மிருகத்தன்மை தூண்டப்பட்டு அவன் மிருகம் போல் நடந்து கொள்கிறான். இதனால் அவன் அறியாமை என்றும் போய்விடுகிறான். இதனால் தான் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீ வழிபாட்டை விட்டு விலக வேண்டும் என்று கூறுகிறான். மேலும் இந்த இடத்தில் நான் ஒரு சம்பவம் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஒரு முறை அபூதல்ஹா அவர்கள் வீட்டில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மது தடை செய்வதற்கு முன்பாக சஹாபாக்கள் அனைவருக்கும் மது ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தூரத்திலிருந்து ஒரு குரல் வந்தது, எனது அருமை நண்பர்களே, மதுவாகிறது அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் பிடிக்காது என்று குரல் வந்ததும் உடனே சஹாபாக்கள் அனைவரும் அந்த மது போதையை தரையில் போட்டு மிதித்தார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு பற்று இருக்கும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதுவை எந்த அளவிற்கு வெறுத்திருக்கிறார்கள் என்று தெரியுமா? ஒரு முறை தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், எங்கள் ஊரில் திராட்சை பழத்தில் மதுபானம் செய்கிறார்கள், அதை அருந்தலாமா என கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம் என தடை செய்தார்கள். மூன்று முறை கேட்கிறார்கள், மூன்று முறையும் வேண்டாம் என்று தடை செய்தார்கள். நபி அவர்கள் ஒரு முறை சொன்னாலே அது கூடாது. நபி அவர்கள் மூன்று முறை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு மதுவை வெறுத்திருப்பார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த காலத்து வாலிபரை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலத்து வாலிபன் வேலைக்கு சென்று சம்பாதிக்கிறான். அது பகலில் சம்பாதிக்கும் சம்பாத்தியம் போதவில்லை என்பதற்காக இரவிலும் வேலை பார்த்து அவன் சம்பாதிக்கிறான். இது குடும்பம் எல்லா மாணவர்களையும் நான் சொல்லவில்லை, ஒரு சில வாலிபர்களை நான் சொல்கிறேன். அதாவது அவன் அந்த சம்பாதித்த இரவில் சம்பாதிக்கும் சம்பாத்தியம் குடும்ப செலவுக்கு என்று பார்த்தால் நிச்சயம் கிடையாது. அவன் போதைப் பொருள் வாங்குவதற்காக, பணம் போதவில்லை என்பதற்காக அவன் சம்பாதிக்கிறான். மேலும் அவன் போதைப் பொருள் உபயோகித்து விட்டு போதையில் வீட்டிற்கு செல்கிறான். அவன் தாயார் கேட்கிறார், நீ போதைப் பொருள் பயன்படுத்துகிறாய் என்று கேட்டால் வீட்டில் தன் தாய் என்று கூட பார்க்காமல் அவன் சண்டை போட்டு துன்புறுத்துகிறான். அது மட்டுமல்ல, இன்றைய காலத்து சிறுவரை நாம் பார்த்தோமானால் பள்ளிக்கூடத்திற்கு புத்தகங்களை சுமந்து செல்வதற்கு பதிலாக கையில் போதைப் பொருட்களை எடுத்து செல்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்த்தால் சினிமா திரைதான். ஏனென்றால் சினிமா திரையில் எப்படி அந்த போதைப் பொருளை உபயோகிக்க வேண்டும் என்று அந்த இதை காமிக்குவதால் சிறுவர்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டு போதைப் பொருள் பயன்படுத்துகிறார்கள். எனவே அல்லாஹ் தஆலா இந்த மது மற்றும் போதைப் பொருட்களை விட்டு நம்மையும் சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
நல்ல செய்திகள். கால சூழ்நிலை எவ்வளவு கெட்டுப்போய் கிடக்கிறது. தாய் யார், தந்தை யார், தாரம் யார் என்கின்ற வித்தியாசம் இல்லாத அளவுக்கு எல்லோரையும் கொடுமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இந்த பிள்ளைகள் உருவெடுப்பதற்கு மதுவும் போதைகளும் மிக காரணமாக அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாக சொன்னார். அல் ஹம்ரு மா யுஹாமிருல் அக்ல, மது என்கின்ற அரபி சொல்லுக்கு ஹம்ரு, ஹம்ருனுடைய அசல் பொருள் திரையிடுவது என்று பொருள். இன்றைக்கு மதுவை தொட்டாலும் அவனுடைய அறிவுக்கு திரை வந்துவிடுகிறது. அதற்கு பின்னால் கண்ணுக்கு முன்னாலே இருப்பது யார் என்கின்ற எந்த வித்தியாசமும் வேறுபாடும் அவனுக்கு கிடையாது. அடிப்பான், உதைப்பான், என்ன செய்யணுமோ எதெல்லாம் அவனுக்கு தோடுகிறதோ அதையெல்லாம் செய்வான்.
அந்த புதக்குடி பக்கத்துல ஒரு ஊர்ல தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான், தெரிஞ்ச ஆட்கள் தான். ஒரு அஞ்சாறு பசங்க கஞ்சா குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப அவரு வர்றாரு, ஏன் உட்காந்துருக்காரு? ஒண்ணும் கேட்கல. அவன் என்ன நினைக்கிறானோ அதை செய்வான். அந்த கஞ்சா உள்ள போயிடுச்சுன்னு சொன்னா என்ன நினைக்கிறானோ அதை செய்வான். அவர் யாரு அப்படின்னு சொன்னா இவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர், அந்த ஊர்ல முக்கியமான ஆள். வந்தா கையில ஏதோ ஒரு கத்தி வச்சிருக்கிறான், சின்ன கத்தி. அப்படியே அவருடைய கழுத்தை அப்படியே அவன் நினைச்சா என்ன, அவர் யாரு எவ்வளவு ஒண்ணும் கிடையாது. அவன் நினைச்சதை செய்வான், அடிப்பான். அந்த பஸ்களில் பார்க்கறோமா இல்லையா, ரோடுகளில் சின்ன பிள்ளைகள் எவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த கஞ்சாவுக்கு அடிமையாயிட்டான் அப்படின்னு சொன்னா அவன் என்ன செய்யறாங்கிறது அவனுக்கு தெரியாது. அது மிகப்பெரிய ஒரு தீமையாக தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியா முழுக்க அது கலாச்சாரமாக மாறி போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா நம்முடைய பிள்ளைகளை, சமுதாயத்தை நன்மையாக பாதுகாப்பானாக.
ஆமீன்.